ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, குரு பெயர்ச்சி பலன்கள் அனைத்து ராசிகளுக்கும் எப்படி இருக்கிறன்றது அப்படி என்பதை பற்றி ஒரு ஒரு ராசியாக நம்ம பார்த்துன்னு வந்துன்னு இருக்கிறோம். இப்போ நம்ம எந்தெந்த ராசியை பார்த்துருக்குறோம்? மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், இந்த 4 ராசியை நம்ம பார்த்துட்டோம். இப்பொழுது குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது நேரம்? பொதுவாக இருக்கு, ஆஹா ஓஹோன்னு இல்லை, பொதுவாக இருக்குது. ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நல்லாவும் இருக்குது, ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையாததாகவும் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும்னா, திருவண்ணாமலை போயிட்டு வரணும். காலபைரவர் வந்து முகத்தை பார்க்கணும். ஒரு ஒரு ராசிக்கு ஒவ்வொருத்தருன்னு இருக்கும். காலபைரவர் கண்டிப்பாக அஷ்டமியில் காலபைரவர் தரிசனம் உங்களுக்கு அவசியம் தேவை. சிம்ம ராசியினர் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பீங்க. கோபம் அதிகமாக வரும். இதுதான் அதுதான்றத டென்ஷனாகவே இருப்பீங்க, எப்போவுமே டென்ஷனாகவே இருப்பீங்க. ஆகையால் நீங்கள் என்ன பண்ணணும், மாதம் ஒரு முறை கிரிவலம் போயிட்டு வந்தால் இன்னும் அதை விட இது எதுவுமே இல்லை உங்களுக்கு. கிரிவலம் போயிட்டு வரணும். அப்படி இல்லை திருவண்ணாமலையார் கிரிவலம் என்னால் போக முடியல, அன்றைக்கி எனக்கு முக்கியமாக வேலை இருந்தது, அன்றைக்கி வந்து என்னால் போய் அவரை பார்க்க முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன பண்ணலான்னா, இதுக்கு போகலாம். திருவண்ணாமலையாரை போயிட்டு அப்படியே வத்த நாளில் பார்த்துட்டு வரலாம். அவரை பார்த்துட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதுன்னு அவர்கிட்ட சொல்லிட்டு வந்துடலாம். அது ஒன்று இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த குரு பயிற்சியை ஒட்டி நீங்கள் திருநள்ளாறு கண்டிப்பாக போகணும். ஆண்களும் பெண்களும் சிம்ம ராசின்னு திருநள்ளாறு கண்டிப்பாக போயிட்டு வரணும். அதுக்கு அடுத்து சில இந்த சொல்கிற விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக கேட்டு செஞ்சீங்கன்னா, ஏன்னா நீங்கள் கேட்டு அதை எடுத்துக்கிறது ரொம்ப கம்மி. சிம்மராசி வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு சொல்கிறத எடுத்துக்க மாட்டாங்க. இதை கண்டிப்பாக நீங்கள், ஏன்னா நான் எந்த ராசிக்கு அப்படி சொல்லலை, சிம்ம ராசிக்கு சொல்கிறேன், இதை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. சிம்ம ராசி என்ன பண்ணணும், திருவண்ணாமலை போகணும். அஷ்டமியில் பைரவர் தரிசனம் ரொம்ப முக்கியம் கண்டிப்பாக. அதே போல் பேச்சில் நிதானம் தேவை. பேசுகிறச்ச ரொம்ப வேகம் இருக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் எங்கெங்கே எப்படி எப்படி போகணுன்றது உங்களுக்கு தெரியும். அது உங்களுக்கு தானாகவே அமைஞ்சுது. எப்படி யார் யார்கிட்ட எப்படி எப்படி இருக்கணுன்றது தெரியும். ஒரு சில நேரங்களில் உங்களை நீங்கள் மறந்துடுவீங்க. அந்த நேரத்தை தான் பார்த்து பண்ணுங்கன்னு சொல்கிறதே. சிம்மராசி அன்பர்கள் கண்டிப்பாக வஸ்திர தானம் பண்ணணும், அன்னதானம் பண்ணணும். இதெல்லாம் பண்ணுறச்ச எல்லாம் வல்ல இறைவன் அருளும் பெரியோர்களுடைய அருளும் உங்களுக்கு ஒன்றா கிடைக்கும். இந்த அன்னதானம் என்னைக்கு பண்ணணும்னா அமாவாசை அன்னைக்கு பண்ணணும். இந்த அன்னதானம் வந்து அமாவாசை அன்னைக்கு பண்ணிங்கன்னா ரொம்ப விசேஷம் உங்களுக்கு. இந்த வஸ்திர தானத்தையும் என்ன பண்ணலாம், அமாவாசை அன்னைக்கே அன்னதானமும் பண்ணிவிட்டு வஸ்திர தானமும் நீங்கள் பண்ணின்னு வந்தீங்கன்னா ரொம்பலாம் வேணாம், ஒருத்தருக்கு உங்களால் முடிஞ்சது ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தாலே போதும். ஒரு 5 மாதம் பண்ணுங்க, அதே போதும். அதற்கடுத்து சிம்மராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி இருக்குன்னா கொஞ்சம் அலைச்சல், திடீர்னு ஒரு ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் போகிற மாதிரி வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதெல்லாம் தவிர்க்கணுன்னா 48 நாள் நவகிரகம் சுத்த ஆரம்பிச்சிடுங்க. நவகிரகம் 48 நாள் கண்டிப்பாக சுற்றியே ஆகணும். 48வது நாள் நவகிரகங்களுக்கு பால் அபிஷேகம் பண்ணணும். இது ஒரு பெரிய பரிகாரம் உங்களுக்கு. இது வரைக்கும் இந்த மாதிரி 48 நாள் நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க, கண்டிப்பாக இப்போ செஞ்சு தாங்க ஆகணும். நான் நவகிரகம் சுற்றி முடிச்சதுமே பால் அபிஷேகம் பண்ணி நவகிரகங்களை குளிர வைக்கிறது, பால் அபிஷேகம் பண்ணுறது, அதை பண்ணுங்கள். உங்களுக்கு சாதகமாக எல்லாமே அமைய போகிறது. இறைவன் உங்கள் கூடவே இருந்து எல்லா வளமும் உங்களுக்கு கொடுப்பார். கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் சொல்லியிருக்கிறதெல்லாம் கொஞ்சம் செய்யுங்க, ரொம்ப சந்தோஷம். இறைவன் உங்களுக்கு எல்லா வளமும் கொடுக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன்.